இதோட முதல் பாகத்தில் சொன்ன மாதிரியே நம்ம தோட்டத்தில் இருந்த செந்தாழை பழம், அதாவது அன்னாசி பழத்தை நம்ம அறுவடை பண்ணி கொண்டு வந்துட்டோம். இந்த அன்னாசி பழம் அறுவடை பண்ணி அதுக்கு கீழே இருக்க பக்க கிளைகளை நம்ம தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த அன்னாசி பழம் மறுபடியும் நம்ம நடவு பண்ணணும்னா இது தலையில் இருக்க க்ரௌன் பகுதியும் கீழே இருக்க பக்க கிளைகளை வச்சு தான் நம்ம நடவு பண்ண முடியும். இந்த மேலே இருக்க க்ரௌன் பகுதியை நம்ம நடவு பண்ணும்போது வந்து இதனுடைய காய்ப்பு காலம் வந்து கொஞ்சம் கூடுதலாகும். ஆனால் கீழே இருக்க பக்க கிளைகளை நம்ம நடவு பண்ணும்போது அதனுடைய சீக்கிரமாக காய்க்கக்கூடிய திறமை வந்து அந்த பக்க கிளைகளுக்கு தான் இருக்குது. நான் அந்த வீடியோட முதல் பாகத்தில் சொன்னபடியே நம்ம அறுவடை செஞ்சு 2 நாளுக்கு பிறகு நம்ம பழங்கள் வந்து நல்லா பழுத்திருக்கு. நம்ம அறுவடை பண்ணும்போது கொஞ்சம் செங்காயாக இருந்தது, இப்போ நல்லா பழுத்திருக்கு. இது நம்ம அந்த பழத்தை தான் நம்மளுடைய மேல் தோலை மட்டும் நல்லா செதுக்கிட்டு நம்ம அந்த பழத்தை தான் நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். பெரும்பாலும் அன்னாசி பழங்கள் வந்து விதைகள் வந்து வைக்கிறதில்ல. இதனுடைய நம்ம மறுபடியும் மறுநடவுக்கு வந்து நம்ம இதனோட கீழ்ப்பகுதியில் இருக்க கிளைகளையும் நம்ம தலையில் இருக்க க்ரௌன் பகுதியை தான் நம்ம நடவு பண்ணால் மறுபடியும் இந்த காய்கள் காய்க்கும். இதோட சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இது போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.